கிண்ணியா பிரதேச சபையினுடைய உறுப்பினராக நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். உண்மையில் நாங்கள் பார்க்கின்றோம், இந்த திருகோணமலை மாவட்டத்திலே முத்துநகர் என்ற பிரதேசத்தினுடைய விவசாயிகளினுடைய பிரச்சனை என்பது இன்று சர்வதேசமயமாக்கப்பட்டு சர்வதேச ரீதியிலே அனைவரும் அறிந்த ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அங்கே வாழுகின்ற இந்த விவசாய மக்கள் அவர்களுடைய அன்றாட ஜீவனோபாய தொழிலாக அவர்கள் அந்த மண்ணையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பாவி மக்கள், இந்த மக்களை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக வேண்டி தேர்தல் காலங்களிலே மாறி மாறி இந்த மக்களை ஏமாற்றி இன்று இந்த வீதியிலே இறக்கியிருக்கின்றார்கள். பல போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். இன்று அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள், எங்களுடைய மண்ணை மீட்கும் வரை அல்லது எங்கள் மண்ணுக்கு பகரமாக விவசாய நிலங்கள் வழங்கும் வரை இந்த இடத்திலே நாங்கள் அமைதியான முறையிலே நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதாக முடிவு செய்திருக்கின்றார்கள். எனவே நான் ஒரு பிரதேச சபை உறுப்பினர் என்ற வகையிலே, கிண்ணியா மண்ணை பிரதித்துவப்படுத்துகின்ற ஒரு உறுப்பினர் என்ற வகையிலே, இந்த மக்களை மாறி மாறி ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் ஏமாற்று நாடகங்களை நாடி இந்த மக்களை ஏமாற்றி விடாமல் தொடர்ந்து இவர்களை வீதியிலே இறக்கி இவர்களுடைய வாழ்க்கையை, எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி விடாமல் இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் இந்த ஆட்சியாளர்களிடமும் ஏனைய அரசியல்வாதிகளிடமும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.